ஐயாவு மரணம் வரைக்கும் கிரி போட்ட பிளான் படி கிருஷ்ணன் குடும்பம் கதி கலங்கி நிற்கிது. சொத்தும் வீடும் போய் நண்பனையும் பறி கொடுத்து அந்த கொலைப்பழியையும் தன் பிள்ளை மேலே விழுத்தினதுல கிருஷ்ணன் உமா ஆடி போய் இருக்காங்க. பிள்ளையையே அப்பாவை கொல்ற மாதிரி சீன் எல்லாம் ரொம்ப வன்முறை, தப்பான உதாரணம். பல பேர் டைரக்டரை திட்டினது கவனிக்க வேண்டிய விஷயம். என்ன தான்னாலும் இப்படியான காட்சிகளை தவிர்த்திருக்கலாம். ரத்தினம் இப்போதான் ஐயாவு கொலையை சரவணன் பண்ணலைங்கிறத புரிஞ்சிருக்காரு. அடுத்து ரத்தினத்தோட அதிரடி இருக்க வாய்ப்பிருக்கு. இதுக்கும் கிரிக்கும் தொடர்பு இருக்காங்கிற வகையில யோசிக்கவும் செய்யலாம். கிரியும் சேர்மாதுரையும் இருக்கிற வீட்டுக்கு ரத்தினம் தான் வந்திருக்காருன்னு சந்தேகம் வருது. அப்படி நடந்தா கிரி சிக்கினா எல்லா உண்மையும் தெரிய வரும். அதுக்குள்ள அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை. ஆனால் சரவணனுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ரத்தினமும் தன்னோட விசாரணையை துரிதப்படுத்துவார். மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.